எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு உன்னத இறை தூதர், லட்சக்கணக்கான மக்களுடைய கனவு நாயகர், மிகப்பெரிய அரபு சாம்ராஜ்யத்தின் அதிபதி, அவர் ஏன் அழுக வேண்டும்? அது ஒரு புத்தகமாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அதாவது தலைவர்கள் என்றால் கண்கலங்க மாட்டார்கள், தம்முடைய தோல்வியை கூட அவர்கள் பிறருக்கு வெளிக்காட்டாமல் கம்பீரத்தோடு இருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஏன் அழுதிருக்கிறார்? அவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகத்தில் இருக்கிறார். அன்பு தலைவர் அழுத பொழுது பன்னூலாசிரியர் மௌலவி நூஹ் மௌலவி அவர்கள் இந்த நூலை எழுதியிருக்கிறார். அதற்கான அழுவதற்கான காரணம் என்ன என்ற விஷயங்கள் எல்லாம் பல்வேறு தலைப்புகளிலே அவர் இதனை சொல்லியிருக்கிற 20 பொழுதுகளை, அழுத பொழுதுகளை, 20 முக்கியமான சம்பவங்களை அவர் இந்த நூலிலே தொகுத்து தந்திருக்கிறார். ஒன்றை மட்டும், அதே சமயத்திலே அவர் துக்கத்தின், அவருடைய மனைவி இறந்த ஆண்டு, அதே சமயத்தில் அவருக்கு ஆதரவளித்த அவருடைய பெரிய தந்தை இறந்து விட்டார். அந்த ஆண்டு துக்க ஆண்டாக இருந்தபோது கூட அவர் மிகவும் கண்கலங்காமல் அவர் உறுதியோடு இருந்ததை பார்க்கிறோம். அதை துக்க ஆண்டாக அறிவித்தார். ஏனென்றால் அவருக்கு கிடைத்த அந்த துணை, எனக்கு கிடைத்த 25 ஆண்டுகால வாழ்க்கை துணை இழந்த விஷயம் அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. ஒரு முறை அவருடைய மகனார் இப்ராஹிம் என்ற சிறு குழந்தை இறந்துவிட்டது. அன்றைக்கு அவர் அந்த மகனுடைய இறப்பை நினைத்து அழுகிறார். அந்த பாசம் என்ன, நீங்க அழுகிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நீ இறை தூதராகி நீங்க அழுகலாமா? அது ஒப்பாரி வைப்பதை தடை செய்த அதே நபிகளார் தான் உன்னுடைய உள்ளத்திலே இரக்கம் இல்லாவிட்டால் நான் என்ன செய்வது என்பதாக, அது இரக்கத்தின் வெளிப்பாடு என்பதாக சொன்னார். அதே நாளிலே சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. மக்கள் எல்லோரும் பேசுகிறார்கள், பாருங்கள், இறைத்துடைய மகனுடைய இறப்பை கண்டு வானமே துக்கத்தை கொண்டாடுகிறது, சூரியனே துக்கத்தை கொண்டாடுகிறது. உடனே கண்டிக்கின்றார். தன்னுடைய மகனை இழந்த போது கூட இன்னைக்குள்ள தலைவர்லாம் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அது தனக்கு ஒரு கிரெடிட் ஆகி பார்த்தீங்களா, என் பிள்ளை இறந்ததுக்கு வானமே உலகமே துக்கம் கொண்டாடுதுப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் உடனடியாக கண்டித்தார். இவருடைய பிறப்புக்கும் இறப்புக்குமாக வானத்திலும் சூரியனிலும் சந்திரனும் எந்த வித மாற்றங்களும் ஏற்படுவதில்லை என்பதாக சொல்லி அந்த மூடப்பழக்க லோகத்தை, தவறான நம்பிக்கை உடனே தடை செய்த அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த புத்தகத்தை வாசியுங்கள். மனிதனுக்கு யாருடைய உள்ளத்திலெல்லாம் இரக்கம் இருக்கிறதோ அவனுடைய கண்கள் கலங்கும். ஆக அதுபோன்ற ஒரு மிக உன்னதமான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத தருணங்களை தொகுத்து நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய படிப்பனையாக அந்த நூல் அமையும். வாசியுங்கள், எல்லோருக்கும் சொல்லுங்கள். நன்றி அன்பர்களே.